Vijay யினுடைய வாக்குப்பதிவுகள் அவர் வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்தார் 55 முதல் 58% வரை வருதுன்னு சொல்றாங்க. மெஜாரிட்டி டுவர்ட்ஸ் the 3. திமுக வந்து 35ல 40 கூட வராதுன்னு தான் சொல்றாங்க பொதுமக்கள். சாராய ஊழல் மற்றும் உங்களுக்கு போதைப் பொருள்கள், லஞ்சம், சட்ட ஒழுங்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகக்கு ஈவன் அதர்வைஸ் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், DMK ஸ்லைடிங் டவுன். பொதுமக்களுடைய விரோதங்கள் அதிகமாக சம்பாதித்துக் கொண்ட MK Stalin அரசாங்கம். இப்ப பாருங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் நான் நேர பதில் சொல்லாத ஐஏஎஸ் ஆபீசரை விட்டு டிஜிபி விட்டு பேச வைக்கிறாங்க பொது நிருபர்களிடையே. எதுக்காக? மத்த நாள் அரசியல் ரீதியாக செந்தில் பாலாஜி விடுறாங்க நடுவுல. இப்ப சிபிஐ வந்து மதுரை கோர்ட் வந்து சிபிஐ இல்லைன்னு சொல்லல, அவங்க இப்போ இனிஷியல் ஸ்டேஜா இருக்குது, அப்புறம் நம்ம பாத்துக்கலாம்னு ஒரு 2-3 மாசம் கழிச்சு எதே அஃபெக்டட் பர்சன்ஸ் கோவிட் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா சிபிஐ ஆதரவு போடுவாங்க. இப்ப ஆம்ஸ்டர்டாம் கிளாஸ்ல ஒரு வருஷம் கழிச்சு எப்படி போட்டாங்க அங்க பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் வந்து. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாறுதல் இருக்கும்.